போன தடவை பிரஸ் மீட்லேயே சொல்லிட்டோம், கம்ப்ளைண்ட் வாங்க பயப்படுறாங்க, அதனால தான் இந்த தடவை வாங்கிட்டாங்க.
இப்பயும் அதே தான். இப்போ மட்டும் எங்கே பார்க்க விட்டானுங்க.
பார்க்குறது தான் நம்ம தான் நம்ம தான் வேணாம், நம்ம பார்க்கணும் தானே சார்.
போய் பார்க்கணும் பார்க்கணும் போயிட்டாங்க.
அதில் விஷயம் அந்த ரெசிப்டே தரல போன தடவை.
அப்படியா?
ஐயோ பெரிய இது பண்ணாங்க சார், அவர் இல்லை சார், இவர் இல்லை சார், அங்கே சார் இங்கே சார். கம்ப்ளைண்ட் வாங்குறதுக்கே பயப்படுற ஒரு காவல்துறை இப்போ இந்த ஆட்சியில் தான்.
ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போயிடலாம்.
இல்லை இல்லை நம்ம டைரக்ஷன் போயிடலாம் அடுத்த வாரம்.
அதான் வேறு.
எனக்கு என்னென்ன இந்த மேட்ரை சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போய் அவங்கள கேட்கணும், நூபுர் சர்மாவில் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்களோ அதே ஸ்டாண்ட் இதில் எடுக்கிறாங்களா பார்க்கணும். ஆ ஓகேவா, பேசலாமா? போலாமா? வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஆபாசமாக அருவருக்கத்தக்க விதத்துல பல பத்திரிகைகளால அவர் பேசின விஷயங்களை அச்சில கூட ஏற்ற முடியல, அவ்வளவு ஆபாசமாக பேசியிருக்கிறார். சைவம் பற்றியும் வைணவம் பற்றியும் பெண்கள் பற்றியும் பெண்ணினத்தின் மாண்பை குறைக்கும் குலைக்கும் விதத்திலும் அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசியிருக்கிற பேச்சு தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய கொதிப்பலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனா இதுவரை காவல்துறை, தமிழக காவல்துறை ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யல. இன்றைக்கு கமிஷனர் அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு புகார் மனுவை அளித்திருக்கிறோம். சட்டத்துறையும் நீதித்துறையும் பாரபட்சம் இல்லாமல் யாருக்கு எதிராக வன்மம் தூவப்பட்டாலும், எந்த மதத்திற்கு எதிராக வன்மம் விதைக்கப்பட்டாலும் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் என்கிற நம்பிக்கையை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நீதிமன்றங்கள் பல நேரங்களில் நூபுர் சர்மா வழக்கில் கூட உச்சநீதிமன்றம் ஒரு மதத்தை இழிவுபடுத்தி பேசுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கிறது. அதே விதி இந்த வழக்கிலும் பொருந்தும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே காவல்துறை உடனடியாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து உடனடியாக சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை தொடங்க வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். திமுக அவரை தங்களுடைய கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கி இருக்கிறது. ஆனா அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நாங்க அடல்ட்ஸ் ஒன்லி பட்டிமன்றங்கள் வைப்போம், அந்த அடல்ட்ஸ் ஒன்லி ஒன்லி பட்டிமன்றங்கள்ல அதுவும் பேராசிரியராக இருக்கும்போது இந்த மாதிரி பேசியிருக்காரு. அப்ப அதுக்கு அதை தான் அதை வைத்து தான், அதாவது திராவிட கொள்கைகளை வளர்ப்பதற்காக நாங்கள் எடுத்த நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லி பொன்முடி சொல்றாரு. அப்போ இது மாதிரி ஆபாசமாக அடல்ட்ஸ் ஒன்லி பேச்சுக்களை, அருவருக்கத்தக்க பேச்சுக்களை பேசிதான் திராவிட கொள்கைகளை இவர்கள் வளர்த்திருக்கிறார்கள் என்பதை பொன்முடி அவர்கள் பொது மேடையில் அறிவிக்கிறார். ஆபாச கருத்துக்கள் தான் திராவிடத்துடைய கொள்கை என்பதை வெளிப்படையாக சொல்லுகிறார். ஆபாச கொள்கைகளின் அடிப்படையில் உருவான திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பிலேயே பொன்முடி அவர்கள் தொடர முடியாது என்று சொன்னால் அவர் அமைச்சராக எப்படி தொடர முடியும்? உங்க கட்சிக்கே அவர் பொறுப்பு வகிக்கிற தகுதி இல்லை இந்த பேச்சுக்கு அப்புறம்னு சொல்லி திமுக முடிவு செய்து அப்படின்னு சொல்லும்பொழுது தமிழக மக்களாகிய எங்களுக்கு எப்படி அவர் அமைச்சராக இருக்க முடியும் என்கிற கேள்வி தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் எழுந்திருக்கிறது. இதே பொன்முடி அவர்கள் விழுப்புரம் பக்கத்துல இருவேல்பட்டுல மழை வெள்ளம் பெஞ்சால் பெஞ்சால் புயல் வந்தபோது சாத்தனூர் அணையை இவங்க அறிவுக்கு ஒவ்வாத வகையில எந்த அறிவிப்பும் இல்லாமல் திறந்து வைத்ததுனால பாதிக்கப்பட்ட இருவேல்பட்டு மக்களை காண வரும்பொழுது மக்கள் கோபத்தின் அடிப்படையில் அவர் சட்டையில ரெண்டு சொட்டு சேறு பட்டுருச்சு. அதுக்கு அந்த மா அந்த மா அந்த கிராமத்தையே சூறையாடியது தமிழக காவல்துறை. ஒரு பெண்மணியை தர தர தரன் தகாத இடங்களை தொட்டு தர தரன்னு இழுத்துட்டு போனதை நீங்க எல்லாம் பாத்தீங்க. இன்றைக்கு அதே பொன்முடி அவர்கள் அவருடைய தூண்டுதல தான் அந்த தாக்குதல் நடந்தது. அந்த ஒட்டுமொத்த கிராமத்தையும் அவ்வளவு சித்திரவதை பண்ணாங்க. இன்றைக்கு அதே பொன்முடி அவர்கள் பெண்களின் மாண்பை குலைக்கிற வகையில் அருவருக்கத்தக்க அசிங்கமான ஆபாசமான அச்சில், இப்ப பாருங்க இவ்வளவு நேரம் பிரஸ் மீட்ல அவர் சொன்னதை கூட என்னால சொல்ல முடியல, அவ்வளவு அருவருப்பான ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். அன்றைக்கு அவரது ஏவலில் இருவேல்பட்டு கிராமத்தையே தாக்கிய காவல்துறை இன்றைக்கு அவர் செய்திருக்கிற தவறுக்கு நடவடிக்கை எடுக்குமா என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இல்லைன்னு சொன்னா நாங்க சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு போவோம், இது வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி டைரக்ஷன் போடுவோம். இந்த விஷயத்தை விடுவதாக இல்லை. இரண்டு கோரிக்கைகள், ஒன்னு அவர் மேல எஃப்ஐஆர் போடணும், இன்னொன்னு அவரை அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும்.
முதலமைச்சர் வந்து சித்திரை ஒன்னாம் தேதி தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லாததை எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா பார்த்துட்டே இருக்கோம், அவங்க இந்த சித்திரை திருநாளை மட்டும் புறக்கணிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லலன்னு எங்க மாநில தலைவர் நயினார் அவர்கள் கூட நேற்று சொன்னாரு. அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து தமிழ் அப்படின்னு சொன்னா திராவிடத்துக்கு பிடிக்காது. தெலுங்கு புத்தாண்டு வாழ்த்துக்கு சொன்னாரா பிரதர்? சிஎம் வந்து தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொன்னாரா? சொல்லியிருப்பாரு, நல்ல கவனிங்க. அதெல்லாம் சொல்லுவாங்க. தமிழ்னா திராவிடத்துக்கு பிடிக்காது, சொல்ல மாட்டாங்க. அவ்வளவுதானா? வேற?
கம்ப்ளைண்ட் காப்பி கொடுத்துருக்கோம் brother. Commissioner, assistant commissioner, commissioner இல்லையா?
யார் யார் எல்லாம் கொடுத்துருக்கோம்.
பொன்முடி வந்து அவர் வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்காருல்ல, இதை கேட்டிருக்காரு.
இப்போ ஒரு குற்றச்செயலை செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டா விட்டுற முடியுமா சட்டப்படி? குற்றச்செயல் அது. அதுல வந்து பிஎன்எஸ்ல என்னென்ன சட்டப்பிரிவுகள்ல இது குற்றம் என்பதை நான் கம்ப்ளைண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்கேன். பாரதிய நியாய சட்டம் எழுபத்தி ஒன்பது, நூத்தி தொண்ணூத்தி ஆறு, இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, முன்னூறு, முன்னூத்தி ரெண்டு, முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பார் ஒன்னு, முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, முன்னூத்தி ஐம்பத்தி மூணு, இருநூத்தி இருபத்தி மூணு இத்தனை பிரிவுகள் கீழாக குற்றத்தை செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டாங்கன்னா எப்படி விட முடியும்? அது மன்னிப்பு அவர் கேட்கறது கேட்காத அவர் தனிப்பட்ட விஷயம். ஆனா சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமா வேணாமா? ஒரு குறிப்பிட்ட மதத்தினரது மனதை புண்படுத்தி அதன் மூலமாக கலவரத்தை தூண்டு வேண்டும் என்கிற நோக்கத்துல, அதன் மூலமாக பொது அமைதியை குலைக்க வேண்டும் என்கிற நோக்கத்துல, பெண்களின் மாண்பை கொச்சைப்படுத்த வேண்டும், பொது வெளியில பெண்களை கேவலமாக பேச வேண்டும் என்கிற எண்ணத்தில் ஒருவர் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் அது பாரதிய நியாய சட்டத்தின்படி குற்றமாக பார்க்கப்படுகிறது. குற்றம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு மன்னிப்பு அப்படின்றதெல்லாம் கிடையாது. நாளைக்கு அவர் நீதிமன்றத்திட்ட போய் மன்னிப்பு கேட்கட்டும். ஆனா சட்ட நடைமுறையை காவல்துறை உடனடியாக தொடங்கியாக வேண்டும். சட்டம் என்பது அனைவருக்கும் சமம் என்று மக்கள் இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையும் நீதித்துறையும் அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும்.
சரி, நீங்க வழக்கு பதிவு செய்யறதுக்கு ஏதாவது ஒரு கால அவகாசம் அப்படி ஏதாவது கொடுக்குறீங்களா, இல்ல உடனே கோர்ட்டுக்கு போறீங்களா?
உடனே இல்லைங்க பிரதர், இப்ப கொடுத்துருக்குறோம். அடுத்த வாரம் ஒரு வாரம் டைம், அடுத்த வாரம் டைரக்ஷன் போட்டுருவோம். டைரக்ஷன் போட்டு இதுல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தை நாடுவோம். ஏன்னா காவல்துறைக்கு குறிப்பிடத்தகுந்த அவகாசம் கொடுக்கணும். அந்த அவகாசத்தில் நடவடிக்கை இல்லைங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து நீதிமன்றத்தை நாட முடியும். அடுத்த வாரம் வரைக்கும் பார்த்துட்டு எஃப்ஐஆர் போடலைன்னா டைரக்ஷன் போடணும்.
யார்கிட்ட மனு கொடுத்தீங்க?
அசிஸ்டன்ட் கமிஷனர்
ரைட் சார்.
இருக்கு சார். கம் காட்ட கலர் தான் வாங்கிட்டாங்க.
இருப்பா காட்ட சொல்றாருப்பா. கேமரா கலர் இல்லையா? ரெண்டு கலர் அது நீ காட்டு.